நாட்டை படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நஸ் நஸ் பட்டாம்பூச்சி. கூட்டு புழு கலையும் குரலால நிமித்தணுமா, கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்கு சிறையடிக்கும் ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம்.
இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காக சிறகடிக்கும் ஒரு கலக்கல் FM. வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான புத்தக அலமாரி நிகழ்ச்சி. வழக்கமா எல்லார் வீட்லயும் புத்தக அலமாரியில புத்தகங்கள் அழகா வரிசையா அடுக்கி இருக்கும். ஆனா நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்மோட புத்தக அலமாரியில அடுக்கி வைக்கப்பட்டிருக்க புத்தகங்களை பிரிச்சு பார்த்து அதுக்குள்ள என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். புத்தக அலமாரி நிகழ்ச்சியில அற்புதமான ஒரு புத்தகத்தை நமக்கு அறிமுகம் செய்யறதுக்காக இன்னைக்கு புத்தக அலமாரி பகுதியில களவாடிய கனவுகள், மௌனத்தின் சாவிகள் போன்ற அழகிய நூல்களின் ஆசிரியர், ஆகச்சிறந்த வாசிப்பாளர், நூல்களின் நேசகர், மதுரை மாவட்டம் தேனியில் பிறந்து காஷ்மீரில் வாழ்ந்து வரும் ஆப்பிள் கவிஞர் வினோத் பரமானந்தன் அவர்கள் தான் வந்திருக்காங்க. நேயர்களே, நானும் உங்களை மாதிரியே ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கேன் எந்த புத்தகத்தை பத்தி பேச போறாங்க அப்படின்னு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பட்டாம்பூச்சி பண்பலை நேயர்களுக்கு பெயர்த்தமிழ் பழகி வரும் வினோத் பரமானந்தனின் பணிவான வணக்கம்.
மீண்டும் உங்களை புத்தக அலமாரி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த வாரம் புத்த அறிமுக நிகழ்வுல அதே குளத்து மீன் அப்படிங்கிற ஒரு குறும்பாக்கள் நிறைந்த கவிதை தொகுப்பை உங்களோடு பகிர காத்திருக்கிறேன். இந்த நூலோட ஆசிரியர் வடலூர் ஜெகன் அப்படிங்கிற புனைப்பெயரில் எழுதி கொண்டிருக்கும் ஜெகஜீவன் ராம் என்னும் கவிஞர். இவர் அரசு பள்ளி ஆசிரியர். 600க்கும் மேற்பட்ட கவியரங்கங்களிலும் 50க்கும் மேற்பட்ட பட்டிமன்றங்களிலும் பங்கேற்ற அனுபவமுடையவர். 200க்கும் மேற்பட்ட விருதுகள் பெற்றிருக்கிறாரு. 2024 தமிழக அரசின் தூய தமிழ் பற்றாளர் விருது வாங்கியிருக்காரு. இவரோட இந்த கவிதை தொகுப்பு தான் அதே குளத்து மீன். என்னடா வள்ளலார் வாழ்ந்த ஊர்ல இருந்து வந்திருக்காரு, மீனோட வந்திருக்கிறாரு அப்படின்னு ஒரு சந்தேகத்தோட வாசிக்க ஆரம்பிச்சேன். ஆனால் ஒரு கவிதை தனக்குள் எவ்வளவு ஆழ்ந்த மீன் இங்கே வைத்திருக்கு என்பதற்கான ஆகச்சிறந்த உதாரணங்களை கொண்ட ஒரு தொகுப்பு தான் இந்த அதே குளத்து மீன்கள் அப்படிங்கிறத அருமையா சொல்லி போகுது இந்த தொகுப்பு. 128 பக்கங்களை கொண்ட இந்த கவிதை தொகுப்போட விலை 150 ரூபாய். இந்த நூலோட ஆரம்பத்துல பேராசிரியர் தமிழினியன் அவர்களின் அணிந்துரையும் நிமிர் இலக்கிய வட்டத்தின் தலைவர் கவிஞர் கா பாபு சத்திரன் அவர்களோட வாழ்த்துறையுமே இந்த குளத்து மீனோட சுவையை கொஞ்சம் அதிகமாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நூல்ல நிறைய குறுங்கவிதைகள் ரொம்ப ரசிச்சு நான் படிச்சேன். அதுல ஒரு கவிதை, கோலமாவில் ஊழல், பசியால் இறந்தது உழைக்கும் எறும்பு அப்படின்னு நம்ம வாசிக்கிற நிறைய இடங்கள்ல what do you mean என புருவம் உயர்த்தி ரசிக்க வைக்கிறது இந்த குளத்து மீன். பொதுவாக ஒரு கவிஞனுக்கு வந்து சமூகம் குறித்த பார்வை, சமூகம் குறித்த வருத்தம், சமூகம் குறித்த சிந்தனை இருக்கணும் அப்படின்றத வந்து நான் நம்புறேன். அது வந்து இந்த கவிஞர் வடலூர் ஜெகன் ஐயா அவர்களுக்கு வந்து அதிகமாகவே வாய்த்திருக்கிறது. இப்போ வந்து கடுமையான மழை காலத்தை வந்து தமிழ்நாடு எதிர்பார்த்து காத்திருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து ஆறு, குளம் இதை பற்றின ஒரு 3 ரசித்த கவிதைகளை வந்து இந்த இடத்துல பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். சோறு போட்டார்கள் இலவசமாய், சோறு போட்டார்கள் இலவசமாய், கை கழுவுவதற்குள் காலியானது ஆறு அப்படின்ற ஒரு கவிதையும், மணலை வெட்டுவதற்கு நதிகளை உறங்க வைக்கிறது ஊழல் அப்படிங்கிற ஒரு கவிதையும், அதாவது மணலை வெட்டுவதற்கு நதிகளை உறங்க வைக்கிறது ஊழல் அப்படிங்கிற ஒரு கவிதை. அடுத்ததா தொலைந்த ஆறு வடித்த கண்ணீர் இருந்தது வீட்டுக்குள் மழை அப்படிங்கிற ஒரு கவிதையாகட்டும். இந்த 3 கவிதைகளுமே தொலைந்து போன நதியில் திருடப்பட்டு கொண்டிருக்கும் இயற்கை வளங்கள் குறித்த ஒரு சமூக பார்வையா, சமூக வருத்தமா இந்த நூல்ல வந்து நான் ரொம்ப ரசிச்ச ஒரு 3 கவிதைகள். சரி, ஒரு கவிஞனுக்கு சமூக பொறுப்பு மட்டும் இருந்தா போதுமா? வண்டுகளுக்காக கூட வருத்தப்பட்டிருக்காரு கவிஞர் ஒரு இடத்துல. பூக்களை பிணம் சூடிக்கொள்வதால் வண்டுகளுக்கு வாய்க்கரிசி அப்படின்னு சொல்லிட்டு வண்டுகளுக்காகவும் வருத்தப்பட்டிருக்கிறார் கவிஞர் ஒரு இடத்துல. எளிமையாக வாழ்கிறது எலும்புக்கும் தோலுக்கும் இடையில் பட்டினி அப்படிங்கிற ஒரு மிக ஆழமான கருத்துடைய ஒரு கவிதை வந்து நான் வந்து ரசிச்சு படித்தேன். எளிமையாக வாழ்கிறது எலும்புக்கும் தோலுக்கும் இடையில் பட்டினி அப்படிங்கிற ஒரு கவிதை. நிலவை பத்தி வந்து பொதுவாக வந்து உலக கவிஞர்கள் எல்லாமே எழுதிட்டாங்க. அதாவது நிலவை பற்றி பாடாதவன் கவிஞனே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லா கவிஞர்களோட முதல் காதலி மாதிரி வந்து முதல் கவிதையோ இல்லை எந்த ஒரு கவிதையாவது நிலவை பற்றி குறிக்கப்பட்டிருக்கும் கண்டிப்பா. ஆனா இங்க வந்து இவர் நிலவை வந்து குறிப்பிட்டிருக்க விதமே வித்தியாசமா இருந்தது. இப்படி எழுதியிருக்காரு கவிஞர்: வானத்துக்கு வாக்கப்பட்டு பகலெல்லாம் வருத்தப்பட்டது இரவு நிலா, வானத்துக்கு வாக்கப்பட்டு பகலெல்லாம் வருத்தப்பட்டது இரவு நிலா அப்படின்ற அந்த இரவின் நிலவை பத்தி வந்து வருத்தப்படுறாரு கவிஞர் ஒரு இடத்துல. ஒரு கவிஞனுக்கு காதலோ சமூக சிந்தனையோ மட்டும் இருந்தா போதுமா, பகுத்தறிவும் வேணுமே அப்படிங்கிற அர்த்தத்துல வந்து ஒரு கவிதை எழுதியிருக்காரு. புற்றுக்கு படையல் பசியோடு கிடந்தது எல்லா வீட்டிலும் சாமி, புற்றுக்கு படையல் பசியோடு கிடந்தது எல்லா வீட்டிலுமே சாமி அப்படின்ற ஒரு பகுத்தறிவு சிந்தனையுமே வந்து ஊட்டி போகிறார் கவிஞர். அடுத்த ஒரு கவிதை, பல நிறங்களில் மனிதன், பல நிறங்களில் மனிதன் ஒற்றுமையாய் இரு என்றது ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றுமை பத்தியுமே பேசி போகிறார் கவிஞர். அடுத்து இந்த சிலேடையா ஒரு கவிதை ஒன்று வந்து படித்தேன். பொதுவாக வந்து நம்ம அந்த இளநீ குடிக்க போகும்போது கடையில் சொல்லுவோம், வழுக்கிய இளநியை வெட்டுங்க அப்படின்னு. அதை வந்து வித்தியாசமான கோணத்தில் வந்து ஒரு கவிதையாக வடிச்சிருக்காரு. தலை சீவி விட்டாலும், தலை சீவி விட்டாலும் வழுக்கைக்காக கண்ணீர் விட்டது இளநீர் அப்படிங்கிற வந்து ஒரு ஒரு மெல்லிய ஒரு புன்னகையோடு ரசிக்கிற மாதிரி இருந்தது இந்த கவிதை. தலை சீவி விட்டாலும் வழுக்கைக்காக கண்ணீர் விட்டது இளநீர் அப்படிங்கிற இந்த கவிதை மிக ரசித்த ஒரு கவிதைகள் ஒன்றுன்னு நான் சொல்லுவேன். அடுத்த ஒரு கவிதை சொல்றாரு. பொதுவாக பூனை குறுக்க போயிடுச்சுன்னா நமக்கு ஆபத்துன்ற மாதிரி ஒரு நமக்குள்ள ஒரு நம்பிக்கை பொதுவாக இருக்கும். அதை வித்தியாசமாக பார்த்துருக்காரு. குறுக்கே நுழையாமல் இருக்க விரைந்தேன், இரையை தொலைத்தது பூனை அப்படிங்கிறாரு. குறுக்கே நுழையாமல் இருக்க விரைந்தேன், இரையை தொலைத்தது பூனை அப்படிங்கிற ஒரு கவிதையாகட்டும். அடுத்து பசியை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்காரு. உருண்டைச்சோறு தீர்ந்தது, உருண்டைச்சோறு தீர்ந்தது, சட்டி முழுவதும் அம்மாவின் பசி அப்படிங்கிறார் கவிஞர். அடுத்து ஒரு கவிதையோட நம்ம நிறைவுக்கு வந்துடலாம் நினைக்கிறேன். வெட்டப்பட்டது மரங்கள், வெட்டப்பட்டது மரங்கள், குருவிகளின் தோளிலும் சிலுவைகள் அப்படின்ற குருவிகளோட இழந்த வனத்தையும் வானத்தையும் பற்றி ஒரு கவிதை. இப்படி இந்த கவிதை தொகுப்பு முழுக்க சமூக பொறுப்புள்ள மீன், சாதி வெறுப்புள்ள ஒரு மீன், பகுத்தறிவுள்ள ஒரு மீன், அன்பை பாராட்டும் ஒரு மீன், இயற்கையை நேசிக்கும் ஒரு மீன் என பலவித மீன்கள் துள்ளி விளையாடுகிறது இந்த குளத்தில். மொத்தத்தில் இந்த குறும்பாக்களின் குளத்தில் நீந்திக் கொண்டிருக்கும் உயிரோட்டமுள்ள உணர்வோட்டமுள்ள கவிதை மீன் இந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு அழகிய கவிதை தொகுப்பை படைத்த கவிஞர் வடலூர் ஜெகன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் மற்றும் ஒரு நூல் அறிமுகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். என்றும் வாசிப்பின் மகிழ்வில் வினோத் பரமானந்தன்.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது வழங்கியவர்
புத்தக அலமாரி. வினோத் பரமானந்தன் அவர்கள்.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு. மீண்டும் அடுத்த வாரம் இதே நாள் இதே நேரம் சந்திப்போம். நன்றி.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
வேணுங்கண்ணா வெந்தண்ணி குளுந்தண்ணி ஆகிங்கோட விரிச்சு புக்கு மூடாம படிக்கிறீங்களே, அது அப்படி என்ன புக்குங்க?
அம்னே உன்னைத்தான் காணோம் தேடிட்டு இருந்த. வா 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 வா. நம்ம அண்ணனுவிய கவிஞர் பழனி பாரதி என்ன தெரியுமா?
இது என்ன இப்படி கேட்டு போட்டீங்க? அவங்கள தெரியாதாக்கும், இப்ப வரைக்கும் அவங்க பாட்டு தானே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் அன்னாடுமே.
ஆமாஞ்சாமியோ, அண்ணனுவி எழுதின காதலின் பின் கதவுன்னு தமிழ் வெளியில ஒரு புத்தகம் வந்திருக்கு சாமி, 120 ரூபாய்க்கு. அதைத்தான் படிச்சிட்டு இருக்கிறேன்.
ஐ, அண்ணன் அவங்க புத்தகமுங்களா? சரி சரி, பட்டிக்காட்டுல இருக்கிற நாங்க எப்படி வாங்குறதுன்னு சொல்லுங்க.
அம்னே, புத்தகத்தை தேடி தேடி ஒன்னும் நீ போய் வாங்கி போட வேண்டாம். நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ.
சொல்லுங்க.
90 94 00 56 00.
நானும் ஒருக்கா சொல்றேன் கேட்டுக்கோங்க. 9094005600. சரிங்களா?
அதேதான் அதேதான் அதேதான்.
போடுறா போடுறா போடுறா.